கரூரில் நேற்று நடந்த நடிகர் விஜயின் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் பலியாகியுள்ளனர். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலும் இந்திய அரசியல் வரலாற்றிலும் இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்றதில்லை. இந்த சோக நிகழ்வுக்கு யார் காரணம்? அரசா, விஜயா, மக்களா, நிர்வாக சீர்கேடா, காவல்துறையா, காவல்துறை கையாண்ட விதமா, செந்தில் பாலாஜியா என்று எண்ணற்ற கேள்விகள் எழத் தொடங்கியுள்ளன. நடிகர் விஜய் ஒரு கூட்டத்தில் பேசும்போது, நாங்கள் கேட்ட இடங்களை பிரச்சாரத்திற்கு ஒதுக்காமல் நெருக்கடி உள்ள இடமாக பார்த்து ஒதுக்குகிறீர்களே, என்ன காரணம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த காணொலியை பார்த்தால் அவரது கேள்விக்கு இப்போது விடை கிடைத்துள்ளதாக நினைக்க தோன்றுகிறது. விஜயை எப்படியாவது அரசியல் களத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக இது போன்ற நெருக்கடிகளை கொடுக்கிறார்களா என்றும் தெரியவில்லை. தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகளை தாண்டி வேறு எந்த கட்சியும் வந்துவிடக்கூடாது, வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் இரு திராவிட கட்சிகளும் ஒத்த கருத்தோடு செயல்படுகின்றன. ஏற்கனவே விஜயகாந்த் பெரிய அளவுக்கு வளர்ந்த போது அவருக்கு எதிராக பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தி அவரை அரசியல் களத்திலிருந்து ஒதுக்கி வைத்தனர். அதேபோல விஜயின் எழுச்சியை மடைமாற்றம் செய்யவே இது போன்ற இடர்பாடுகளை த.வெ.க.வுக்கு தருகிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. ஒருவேளை அதிமுக ஆட்சியில் இருந்திருந்தாலும் இது போன்ற இடர்பாடுகளைத்தான் தந்திருப்பார்கள். மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புற இடங்கள் எவ்வளவோ இருக்கும்போது எதற்காக நெரிசல் மிகுந்த இடங்களாக பார்த்து பார்த்து விஜய்க்கு ஒதுக்குகிறார்கள் என்ற சந்தேகம் இயல்பாக எழுகிறது. இதுவரை திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், இறுதியாக நாமக்கல் என எந்த இடத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் தவிர பெரிய அளவுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத நிலையில் குறிப்பாக கரூரில் மட்டும் இது நடந்திருப்பது சந்தேகத்தை மேலும் வலுக்கச் செய்கிறது. கரூர் யாருடைய கோட்டை என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். என் கோட்டைக்குள்ளேயே ஓட்டை போட்டால் நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா, இதோ உனக்கு கேட்டை தருகிறேன் பார் என்று ஏதோ ஒரு சக்தி இதனை நிகழ்த்தி இருப்பதாக கருதலாம். வேறு எங்காவது இது நடந்திருந்தால் எளிதாக கடந்து போயிருக்கலாம். ஆனால் குறிப்பாக கரூரில் இது நடந்துள்ளதால் நாட்டு மக்களுக்கு இந்த சந்தேகம் எழுகிறது. அதேபோல் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்தவுடனே களத்திற்கு செந்தில் பாலாஜி வந்துவிட்டார். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஏதோ ஒன்று இடிக்கிறது. ஆளுங்கட்சி கூட்டம் என்றால் பெரிய அளவுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். காவல்துறை பெரிய அளவுக்கு கூடும் கூட்டத்தில் வெறும் 60 போலீசார் தான் காவலுக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரக்கணக்கில் கூடும் கூட்டத்துக்கு 60 போலீசார் எந்த மூலைக்கு? போலீசார் ஏன் அங்கு கூடுதலாக போடப்படவில்லை? அதே போல இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த இடத்தில் போலீசாருக்கு தடியடி நடத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்றும் தெரியவில்லை. தடியடி நடத்தியதால் போலீசாரிடமிருந்து அடி வாங்குவதை தவிர்க்கவும் மக்கள் ஓடியிருக்க அதனாலும் நெரிசல் ஏற்பட்டிருக்கும். அதே போல ஆம்புலன்ஸும் அந்த கூட்டத்தில் வந்தது ஏன் என்று தெரியவில்லை.
இப்படி எண்ணற்ற கேள்விகள் காவல்துறையினர் மீது இருக்க, இனி தவெகவினர் செய்த தவறுகளை பார்ப்போம். தனி கட்சி ஆரம்பிக்க தெரிந்த விஜய்க்கு தன் ரசிகர்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பது தெரியவில்லை. முதல் மாநாடு நடந்தபோது வௌவால்கள் போல் மரத்தில் ஏறுவதும் டிரான்ஸ்பார்மர் மீது ஏறுவது போன்ற செயல்களில் ஈடுபட்ட போது விஜய் அதை கண்டித்து அவர்களை நெறிப்படுத்தி இருக்க வேண்டும். அதை விஜய் செய்ய தவறிவிட்டார். தனது உத்தரவுக்கு கட்டுப்படாத ஒருவன் எப்படி நல்ல தொண்டனாக இருக்க முடியும்? அப்படியென்றால் விஜய் தற்குறி கூட்டத்தை தான் தன்னோடு வைத்துள்ளாரா? தனது தொண்டர்களையே கட்டுக்கோப்பாக வைக்க தெரியாத ஒருவர் நாளை நாட்டுக்கும் நாட்டின் பாதுகாப்புக்கும் நாட்டு மக்களின் உரிமைகளுக்கும் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? நல்ல தலைவனுக்கு அழகு தன் தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க தெரிய வேண்டும். ஜெயலலிதாவை மீறி அதிமுகவில் எந்த ஒரு தொண்டனும் எந்த இழிசெயலிலும் ஈடுபட்டது கிடையாது. அதே போல்தான் திமுகவில் கருணாநிதியும் தன் தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். அந்த இரு பெரும் ஆளுமைகளை விஜய் பார்த்திருந்தும் தொண்டர்களை கட்டுப்படுத்தும் திறனை ஏன் பெற்றிருக்கவில்லை? அதே போல விஜய் மீது இன்னொரு குற்றச்சாட்டும் உள்ளது. தனக்கு கூட்டம் அதிகமாக வருகிறது என்று தெரிந்தும் குறிப்பிட்ட ஓரிடத்தில் மட்டும் ஏன் வந்து பேச வேண்டும்? வரும் வழிகளில் 2-3 இடங்களில் பேசிவிட்டு வந்தாலே பாதி பேர் அந்தந்த இடங்களில் பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். இவ்வளவு கூட்டம் ஒரே இடத்தில் சேருவதற்கு வழி இல்லாமல் போயிருக்கும். ஆனால் விஜயின் நோக்கம் தனக்கு பெரும் செல்வாக்கு உள்ளது என்பதை காட்ட வேண்டும். அப்போதுதான் அது கூட்டணி பேரம் பேசுவதற்கு கை கொடுக்கும் என்று நம்புகிறார். அதற்காகவே குறிப்பிட்ட ஒரே இடத்தில் பெரும் கூட்டத்தை கூட்டி பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் நேற்று கரூரில் கூட்டம் முடிந்தவுடன் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்பது விஜய்க்கு தெரியாமலா இருந்திருக்கும். எதற்காக அவர் அவசர அவசரமாக திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து தனி விமானத்தில் சென்னைக்கு வர வேண்டும்? திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் இந்த விபத்து குறித்து கேள்வி எழுப்பிய போது எந்த பதிலும் கூறவில்லை. சென்னை விமான நிலையத்தில் மீண்டும் நிருபர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கும் எந்தவித உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக நடந்து செல்கிறார். அதிலும் ஒரு நிருபர், சார் 30 பேர் இறந்துட்டாங்க சார் என்று கத்துகிறார். அதை கூட விஜய் காதில் வாங்காமல் செல்கிறார் என்றால் இவர் எப்படி ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும்? வீட்டுக்கு சென்று ட்வீட் போட தெரிந்த விஜய்க்கு செய்தியாளர்களிடம் அதே இரங்கலை தெரிவித்திருக்க முடியாதா? அப்படி என்ன அலட்சியம் விஜய்க்கு? செய்தியாளர்களை சந்திக்க தைரியம் இல்லை என்றால் எதற்காக அரசியலுக்கு வர வேண்டும்? பேசாமல் இருக்கும் காலத்திலும் சினிமாவில் நடித்து விட்டு செல்ல வேண்டியதுதானே. விஜய்க்கு வயதாகிவிட்டது. இனிமேல் சினிமாவில் பெரிதாக வாய்ப்புகள் வராது. அதனால் தனக்குள்ள ரசிக குஞ்சுகளை வைத்து அடுத்த கட்டமாக அரசியலில் சம்பாதிக்க வந்துவிட்டார். இதுதானே உண்மை. மக்கள் மீது உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தால் அவர் திருச்சியிலாவது தங்கியிருந்து அங்கு என்ன நடக்கிறது என்கிற கள நிலவரத்தை கேட்டு தன்னால் அப்போது அங்கு என்ன செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் விஜயை நல்ல தலைவர் என்று நம்பலாம்.
சொந்த கட்சி தொண்டர்கள் ஒரு புறம் செத்து கொண்டிருக்க எதையும் கண்டுகொள்ளாமல் பனையூர் பங்களாவுக்கு திரும்ப வேண்டிய அவசியம் என்ன? கள அரசியல் செய்யாமல் கார்ப்பரேட் அரசியல் செய்யும் ஒருவர் எப்படி மக்களுக்கான நல்ல தலைவராக இருக்க முடியும்? இதே மண்ணில் எம்ஜிஆர் என்று ஒரு மனிதர் வாழ்ந்தார். விஜய்க்கு சேரும் கூட்டத்தை விட பல மடங்கு அவருக்கு கூட்டம் சேர்ந்தது. அவருடைய கூட்டத்தில் இப்படி ஒரு துயரச் சம்பவம் எதுவும் நடக்கவில்லை. ஒருவேளை நடந்திருந்தால் அங்கேயே இருந்து வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு களத்தில் இறங்கி மக்களுக்கான அடிப்படை உதவிகளை செய்திருப்பார். எனவே விஜய்க்கு மக்களை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை என்பதோடு விஜய் மீது இன்னொரு குற்றச்சாட்டும் உண்டு. ஜெயலலிதாவை போல் தொண்டர்களை காக்க வைத்து காலதாமதமாக வருகிறார் என்பதுதான் அது. இந்த செய்தி உண்மையானதாகவே உள்ளது. எந்த ஒரு கூட்டத்திற்கும் இதுவரை குறித்த நேரத்தில் விஜய் வந்ததில்லை. அதாவது இவர் முகத்தை பார்ப்பதற்காக தொண்டர்கள் நாட்கணக்கில் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டுமாம். நேரத்தின் மகிமை குறித்து விஜய்க்கு என்ன தெரியுமோ தெரியவில்லை. பல்வேறு கொடுமைகளில் தனக்காக இன்னொருவரை காக்க வைப்பதும் ஒன்று என்பார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகளில் செலவிட வேண்டிய நேரத்தை தனி ஒரு மனிதனுக்கு செலவு செய்து கொண்டிருப்பது என்பது ஒரு வகையான நேரச் சுரண்டல். எனவே விஜய் இனிமேலாவது மக்களை ஆடு மாடுகளாக எண்ணாமல் அவர்களும் மனிதர்கள்தான் என்று அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து சொல்கிற நேரத்தில் சரியாக வந்து சொல்ல வேண்டிய கருத்தை சரியாக சொல்லி மக்களை அல்லலுக்கு ஆளாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு கட்டத்தில் சிறிது சிறிதாக மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போவீர்கள். இதுவே கடந்த கால வரலாறு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். விஜய் ரசிகர்கள் இப்போது ஒன்றை பெருமையாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். வரவில்லை வரவில்லை என்கின்றீர்கள். அவர் வெளியில் வந்தால் என்ன நடக்கிறது பார்த்தீங்களா? இதனால்தான் எங்கள் தலைவர் பனையூர் பங்களாவிலேயே இருந்து அரசியல் செய்கிறார் என்கின்றனர். அடுத்தவன் குடும்பத்தில் தாலி அறுப்பதை ரசிக்கிற இந்த கூட்டத்தை தற்கொலை கூட்டம், தருதலை கூட்டம் என்று சொல்வதை விட வேறு என்ன சொல்ல முடியும்? இது போன்ற கூட்டத்தால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. இறுதியாக நமது கோபமெல்லாம் மக்கள் மீதுதான். விஜய் ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகர். அவரை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன வந்துவிடப் போகிறது? விஜயை பார்த்து கொண்டே இருந்தால் உங்கள் பசி அடங்கி விடுமா? உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறிவிடுமா? நடிகனை தியேட்டரில் வைத்து கொண்டாடுகிறீர்கள், அது தவறில்லை. அத்தோடு நடிகர்களை அங்கேயே நிறுத்தாமல் அரசியல் வரைக்கும் எதற்காக கொண்டு வருகிறீர்கள்? நடிகன் மட்டும்தான் நாடாள தகுதி படைத்தவனா? மற்றவர்கள் யாரும் தலைவராகும் தகுதி இல்லாதவர்களா? விஜய் முதல்வராகிவிட்டால் பாலாறும் தேனரும் பாய்ந்தோடுமா? விலைவாசி எல்லாம் இறங்கிவிடுமா? எந்த விலையும் ஏறாதா? நீங்கள் வளமாக வாழ்ந்து விடுவீர்களா? உங்கள் உழைப்பு மட்டுமே உங்களை உயர்த்துமே தவிர எந்த தலைவனும் உங்களுக்கான உணவை கொடுக்க முடியாது. மாறாக கொடி கட்டுவது, படை திரட்டுவது என்று உங்கள் உழைப்பு தான் உறிஞ்சப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்தால் கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை தர முடியும், உங்களால் எவ்வளவு செலவு செய்ய முடியும் என்றெல்லாம் கேள்வி கேட்டு அதற்கான தகுதி இருந்தால்தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் என்னதான் கட்சிக்காக உழைத்தாலும் உழைப்புக்காக சீட்டு கொடுத்த காலம் மலையேறிவிட்டது. இப்போதெல்லாம் நோட்டு உள்ளவனுக்கே சீட்டு என்கிற நிலைமை வந்துவிட்டது. அதாவது அரசியல் கார்ப்பரேட் அரசியலாகி ஆண்டுகள் பல ஆகிவிட்டன. எனவே உங்கள் பிழைப்பை உருப்படியாக பாருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் குடும்பத்தை பத்திரமாக பார்த்து கொண்டாலே நாடு நன்றாக இருக்கும். ஒவ்வொரு தனிமனித குடும்பத்தின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். எந்த ஒரு நடிகனும் அல்லது தலைவனும் உங்களை காப்பாற்ற மாட்டான். உங்களுக்கான, உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு நீங்கள் மட்டுமே என்பதை உணருங்கள். உங்கள் தலையில் மிளகாய் அரைப்பதற்கு யாருக்கும் இடம் கொடுக்காதீர்கள். அப்படி ஒருவேளை கொடுத்தால் உங்கள் தலையில் ஏற்படும் எரிச்சலுக்கு நீங்கள் மட்டுமே காரணமாக அமைவீர்கள். இந்த நெரிசலில் உயிரிழந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களும் அனுதாபங்களும் உரித்தாகட்டும்.